பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சக்தி எவ்வளவோ பொன்னிக்கிட்ட எடுத்து சொல்கிறாரு. பொன்னி, உனக்காக நான் உதவி செய்கிறேன், உன் மேலே தப்பே இல்லை நிரூபிக்கிறதுக்கு எப்பயுமே நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பொன்னி அதுக்கு, என்னங்க நீங்கள், உங்கள் அம்மா என்ன என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொன்னப்பவும் இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன்னு சொன்னப்ப எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இப்போ மட்டும் இப்படி பேசுறதுக்காக வந்து நிற்கிறீங்க. உங்கள் கூட வாழலைனாலும் பரவாயில்ல, என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிச்சுட்டு சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் போயிடுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு இனி சக்தி கூட அந்த ரூமில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே தன்னுடைய திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அங்கே ஸ்டோர் ரூமில் போய் இருந்துடுறாங்க பொன்னி. இதெல்லாம் பார்க்குற சக்திக்கும் சக்தியோட அப்பா சந்திரசேகருக்கும் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இந்த ஜெயா இந்த பொன்னியை புரிஞ்சுக்காம இப்படி என்னென்னவோ சொல்கிறா. இங்கே பொன்னி மேலே இவ்வளோ கோவமாக இருக்கா. ஆனால் பொன்னி மேலே 100% எனக்கு நம்பிக்கை இருக்குது. பொன்னி இப்படி செஞ்சுருக்கவும் மாட்டா. அது மட்டும் இல்லாமல் பொன்னி அடுத்தவங்களோட வாழ்க்கையில் விளையாடணும்னு என்னைக்கு நினச்சி கூட பார்க்க மாட்டா. அப்படி இருக்கும்போது மருமகளோட மனசை புரிஞ்சுக்காம இப்படி ஜெயா செஞ்ச இந்த வேலையால் பொண்ணு இப்படி சக்தி கூட கூட ஒன்று சேர்ந்து வாழ பிடிக்காம இப்படி தனியாக போய் ஒரு ரூமில் இருக்காளேன்னு சொல்லி இங்கே சந்திரசேகர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. பொன்னி தன்னுடைய ரூமில் இல்லைன்னு பார்த்து இங்கே சக்தியும் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இங்கே பொன்னி ஸ்டோர் ரூமில் அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருக்காங்க. இனி இந்த வீட்டில் உள்ள யாருக்கும் சமைச்சு கொடுக்கவும் கூடாது. நாம் இவங்க எல்லாருக்கும் தேவையானதை சமைச்சு கொடுத்து வீட்டு வேலை எல்லாத்தையுமே ஒழுங்காக பொறுப்பாக மருமகளாக இருந்து பார்த்துக்கிட்டா இந்த வீட்டில் எல்லாரும் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த வீட்டில் நல்ல மருமகளாக நடந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இனி யார் என்ன சொன்னாலும் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கிறத விட என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறது தான் என்னுடைய முதன்மையான கடமையை தவிர்த்து இவங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சு கொடுத்து கொடுத்து என் வீட்டுக்காரர் கூட என்னை நம்பாமல் அவர் பாட்டுக்கு அமைதியாக நின்று எல்லாரும் முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டாரு. ஆனாலும் நான் என் மேலே தப்பே இல்லைன்னு தெரிகிற அந்த நாள் வரும், அப்போ இவங்க எல்லாரும் என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இங்கே அழுதுட்டு இருக்காங்க பொன்னி. இங்கே வீட்டில் எந்த வேலையுமே செய்யாமல் பொன்னி பாட்டுக்கு ஒதுங்கி அந்த ரூமில் இருக்காங்க. இங்கே வந்த சுந்தரத்தோட மனைவி பவானியும், என்னது இது, வீட்டில் எந்த வேலையுமே ஆகலையா? ஆமாம், இந்த பொன்னி என்ன பேச்சு பேசினா வீட்டு வேலையை செய்யாமல் அப்படி அவள் எங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குடனே சந்திரசேகர் பவானி கிட்ட, என்ன பவானி, நேற்று தான் பொன்னியை எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறீங்க, இன்னைக்கு உடனே அவள் வீட்டு வேலை செய்யலைன்னுட்டு அவள் தான் வீட்டு வேலை செய்யணும்னு எதற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? அவங்க அவங்களுக்கு தேவையான வேலையை அவங்களே செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை நீங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. பொன்னி மேலே தப்பு இருக்குன்னுட்டு அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச நீங்கள் பொன்னி சமைச்சு கொடுத்த சாப்பாடை மட்டும் சாப்பிடலான்னு யோசிக்கிறீங்களா? பொன்னி நீ இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டா, அவ எந்த தப்புமே செய்யலைன்னு என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிய வரும். அப்போ பொன்னி இந்த வீட்டுக்கு எவ்வளோ நல்ல மருமகளாக இருந்திருக்கான்னு புரிஞ்சுப்பீங்க. இப்போ போய் நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அங்கே வந்த ஜெயாவும், என்னங்க பேசுறீங்க? அப்போ அந்த பொன்னி இந்த வீட்டில் இருப்பா, நாங்கள் எல்லாரும் சமைச்சு அவகிட்ட கொண்டு போய் கொடுக்கணுமா? இதில் என்னங்க நியாயம் இருக்குது? என்ன தப்பு பண்ணாலும் பொன்னிக்கு நீங்களும் இந்த சக்தியும் சப்போர்ட்டாக இருக்க போய் தாங்க அவ எல்லாரும் எதிர்த்து பேசி வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிப்பேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு காரணம் என்னங்க? நம்மளை அவமானப்படுத்துறதுக்காகவும் என்னோட பேச்சை மீறி என்னோட பேச்சை மதிக்கக்கூடாதுன்றதுக்காகவும் தானே.
அந்த பொன்னிக்கு நீங்கள் சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்களா? என் பையனோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் செஞ்சதுக்கு காரணம் அந்த பொன்னி. என் பையன் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு கிடைக்காம இருந்ததுக்கு காரணம் அந்த பொன்னி. அவள் உண்மையவே நிரூபித்தாலும் என்னைக்கும் அவளை நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஜெயா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த சக்தியும், அம்மா இனி பொன்னியை பற்றி எதுவுமே பேசாதீங்க. பொன்னி மேலே தப்பு இருக்க வாய்ப்பே இல்லைன்னு எனக்கும் தெரியும். நீங்கள் எல்லாரும் பொன்னியை இப்படி பேச போய் நானும் கொஞ்சம் அமைதியாக இருக்க போய் பொன்னி என் மேலே எவ்வளோ கோவத்தில் தெரியுமா இருக்கா. பொன்னி அப்படிப்பட்ட தப்பே செஞ்சிருந்தாலும் எனக்கு பரவாயில்லைன்னு சொல்லி நானும் பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்துட்டேனே தவிர்த்து நீங்கள் பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புமா. பொன்னி கண்டிப்பாக அப்படி செஞ்சிருக்க மாட்டா. பொன்னி அப்படி செஞ்சிருந்தாலும் அதில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா பொன்னி மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு கொடுத்துருக்கவே முடியாதுமா. பொன்னியை கல்யாணம் பண்ணிக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் பிரீத்தியை நேசிச்சு பிரீத்தியை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு கிடச்சிருக்காதுமா. பொன்னி இப்படி விருப்பப்பட்டு தப்பே பண்ணியிருந்தாலும் அதில் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. ஏன்னா பொன்னி அப்படி ஆளுங்களை செட் பண்ணி பொய் சொல்ல வச்சிருந்தாலும் பிரீத்தி என்னை பற்றி யோசிக்கவே இல்லையே. கல்யாணத்தில் எனக்கு சொத்து இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இந்த கல்யாணமே வேண்டான்னு நிப்பாட்டினவ தானமா பிரீத்தி. இப்போ என்ன பிரீத்திக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருக்கணும், பிடிச்ச வாழ்க்கை எனக்கு கிடைக்காம போயிருச்சுன்னு என்னை பற்றி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுக்கோ கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கோ ஒன்றுமே இல்லைம்மா. இந்த பிரீத்தி பணத்துக்கு ஆசைப்பட்டு சொன்னவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு கல்யாணம் வேண்டான்னு முடிவெடுத்தா. என்னை விட இன்னொரு மாப்பிள்ளை நல்ல வசதி வாய்ப்போடு வந்திருந்தா பிரீத்தி அந்த நேரத்தில் என்னையும் விட்டுட்டு அவங்க கூட போயிருப்பாப்பா. அப்படி இல்லைன்னா அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருப்பா. இப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்காம நல்ல பொண்ணா எனக்கு பொண்ணு கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம்தான். என் வாழ்க்கையை பொண்ணை கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் போது இப்படிப்பட்ட அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வரதை தான் என்னால் தாங்கிக்க முடியல. இதை ஒரு விஷயத்தில் நானும் காரணமாக இருக்க போய் பொன்னி என்கிட்ட பேசவே மாட்டேன்னு இப்போ அவன் என் ரூமில் இல்லை, அங்கே ஸ்டோர் ரூமில் தன்னை பற்றின உண்மையை எப்படியாவது நிரூபிக்கணும், என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் என்னைக்கு பொன்னி இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடறாலோ நானும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பேன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாரும் பொன்னி மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி அவளை வெளியில் அனுப்பணும்னு நினச்சிருக்கீங்கல்ல, பொன்னி மட்டும் இந்த உண்மையை நிரூபிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானா நானும் பொன்னி கூடயே சேர்ந்து இந்த வீட்டில் இருக்காமல் வெளியில் போயிடுவேனே தவிர்த்து பொன்னி இல்லாத வீட்டில் நான் என்னைக்கும் இருக்கவே மாட்டேன். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொன்னியை எப்படி பேசி அவமானப்படுத்துறதெல்லாம் நிப்பாட்டிட்டு உங்கள் வேலையை போய் பாருங்க. பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு கண்டிப்பாக அவன் நிரூபிப்பா. என் பொன்னியை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு ஜெயாவுக்கு பதில் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு சக்தி. சக்தி இப்படி பேசுனதெல்லாம் கேட்டு ஒரு பக்கம் நின்று அழுதுட்டு இருக்காங்க பிரீத்தி. நான் என்னவோ சக்தியும் பொன்னியை நம்பாம தான் இப்படி பேசிட்டு இருக்காரு. பொன்னியும் சக்தியும் ஒரேடியாக பிரிஞ்சிருவாங்க, சக்தியோட வாழ்க்கையில் இனி நாம தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னா இந்த பொன்னி சக்தி கிட்ட பேசாமல் இருக்கும்போதே சக்தி பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணிட்டுல இருக்கான். இவனோட மனசெல்லாம் இந்த பொன்னி இருக்கும்போது நான் என்ன செஞ்சு இந்த பொன்னியை வந்து வெளியில் அனுப்புறது ஒன்றுமே புரியலையே. இந்த பொன்னி வேற தான் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் உண்மையாக இருந்தால் இந்த சக்தியவும் பொன்னியவும் ஒரேடியாக பிரிக்க முடியாமல் போயிருமே.
நான் நினச்சிட்டு நான் பெரிய திட்டம் போட்டு இந்த வீட்டுக்கு வந்தது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும் போலேன்னு சொல்லி இங்கே பிரீத்தி பயத்தோடு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தி பேசின பேச்செல்லாம் இங்கே கேட்ட பிரீத்திக்கு தாங்க முடியாமல் அழுகுறாங்க. இங்கே பொன்னி யோசிக்கிறாங்க, என்னதான் எனக்கு சப்போர்ட் பண்ணி சக்தி பேசினாலும் நான் வெளியில் போகணும்னு நினைக்கும் போது என்னை தடுத்து நிறுத்தாமல் அமைதியாக இருந்தார் சக்தி. அவர் கூட இனி நான் வாழவே கூடாது, எனக்குன்னு தன்னம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வெளியில் போய் எப்படியாவது நான் வாழ்ந்துருவேன். ஆனாலும் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிற இவங்க கூடலாம் இனி இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டே வராது. எப்படியாவது நான் என் மேலே தப்பே இல்லை, உண்மை என்ன, இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காக நம்ம யாரை போய் பார்க்கறது, என்ன செய்யறது, இந்த பிரச்சனைக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படின்னு ரொம்பவே யோசிக்கிறாங்க பொன்னி. இங்கே வீட்டில் இப்படிப்பட்ட பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, அதனால நம்ம நடிக்க கூட்டிகிட்டு வந்த அந்த ரெண்டு பேரும் இனி யாருடைய கண்ணையும் பற்றக்கூடாது, எப்படியும் பொன்னி இந்த வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாதுன்னு சக்தி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே சந்திரசேகரும் நினைப்பாரு. அதனால பொன்னிக்கு உதவி செய்யறதுக்காக உண்மையாவே அந்த நடிக்க வந்தவங்களை பிடிச்சி உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவங்களுக்கு பணத்தையாவது கொடுத்து இல்லை அவங்கள இங்கே இருக்க விடாம வேற எங்கேயாவது அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாரு சுந்தரம். இங்கே சந்திரசேகர் பொன்னி அழுதுகிட்டே தனியாக அந்த ரூம்ல இருக்கிறத பார்த்துட்டு, ஏமா பொன்னி, நீ இந்த வீட்டோட மருமகமா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீ எதுக்குமா இப்படி ஒதுங்கி ஒதுங்கி இருக்கணும்? சக்தியோட ரூம்ல ஒன்றா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்ட, இப்போ ஸ்டோர் ரூம்ல வந்து எவ்வளோ நாளுமா சாப்பிடாம பசியாவே இருக்க முடியும்? நீ வா பொன்னி, உனக்கு இந்த வீட்டில் சாப்பிட பிடிக்கலனாலும் வெளியில இருந்தாவது சாப்பாடை ஆர்டர் பண்ணி வர வைக்கிறமா, நீ வா, நான் உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கு பொன்னியும், இந்த வீட்டில் உள்ள மற்றவங்க யார்கிட்டையும் பேசவோ இல்லை இவங்க கிட்ட உதவி கேட்கவோ எனக்கு இஷ்டமே இல்லை மாமா. ஏன்னா யாருமே எனக்காக நான் ஒரு நிலைமையில இருக்கும்போது உதவி செய்யணும்னு யாருமே நினைக்காத நீங்கள் இப்போ நான் அழுதுட்டு இருக்கும்போது மட்டும் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து என்ன மாமா பிரயோஜனம்? என் மேலே தப்பே இல்லை நிரூபிக்கிறதுக்கு நான் பசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் யார்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க சுந்தரத்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில போகிறதும் ஒன்று தான், இப்படி இங்கே ஸ்டோர் ரூமில் சாப்பிடாம இருக்கிறதும் ஒன்று தான். எத்தனை நாள் தான் இப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? பொன்னியே இந்த வீடும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்லைன்ட்டு சக்தி கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லி எப்படியும் வீட்டை விட்டு வெளியில் போக தான் போகிறா, நம்மளை பற்றின உண்மை என்றைக்கும் வெளியில் வர போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லி பொன்னி இந்த ஸ்டோர் ரூமில் தனியாக சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு சுந்தரம். இங்கே பொன்னி வெளியில் போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம பாட்டுக்கு வெளியில் சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறியெல்லாம் வாங்குறதுக்காக தாங்கிட்ட இருக்க பணத்தையும் எடுத்துகிட்டு வெளியில் போகிறாங்க. இங்கே சுந்தரம் அந்த ரெண்டு ஆர்டிஸ்டையும் கூப்பிட்டு பணத்தெல்லாம் கொடுத்து இங்கே யார் கண்ணிலையும் படாமல் வெளியில் போய் எங்கேயாவது இருங்கன்னு சொல்லி அனுப்பணும்னு சொல்லி அவங்கள பார்க்கறதுக்காக வெளியில் போயிருக்காரு. இது தெரியாத பொண்ணையும் அங்கே காய்கறி வாங்கிட்டு இருக்கும்போது சுந்தரம் அந்த இடத்துக்கு வந்து அந்த ரெண்டு நடிக்க வந்தவங்களையும் கூப்பிட்டு பணத்தெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, உங்களால் எப்படியும் அந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான்னு நினச்சி தான் மறுபடியும் வந்து பொய் சொன்னெல்லாம் வச்சேன். ஆனால் அந்த பொன்னி இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு பெரிய லெவலில் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கா. என்னைக்கா இருந்தாலும் அவள் கண்டிப்பாக வெளியில் போயிடுவா. என்னை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னா நீங்கள் யார் கண்ணிலையும் படக்கூடாது. இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு எப்படியாவது எங்கேயாவது போயிருங்க. ஏன்னா உங்கள் மூலமாக என்றைக்கும் உண்மை வெளியில் வரவே கூடாது. அப்படி நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன். உங்களை நடிக்க வச்சதும் நான் தான், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வச்சதும் நான் தான், பணம் கொடுத்து தான் எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணியிருக்கேன்ற விஷயம் மட்டும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சா அப்புறம் நான் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியாது. பொன்னி அந்த வீட்டுக்குள்ளே வந்துடுவா, நான் வெளியில் போக வேண்டியதாக போயிடும். அதனால் நீங்கள் எங்கேயாவது போயிருங்க, எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே அங்கே காய்கறி வாங்க போன பொன்னி கவனிக்கிறாங்க. ஆமாம், இந்த சுந்தரம் எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தனியாக பணம்லாம் கொடுத்துட்ருக்காரு? அப்போ ஏதோ ஒரு உண்மை இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் இருக்குது. இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக தான் சுந்தரம் பணத்தெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. இது தெரியாமல் போச்சே. அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சுந்தரம் தானா? இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சா தெரிய வந்துடும். இந்த சுந்தரத்துக்கிட்ட பணம் வாங்கின இவங்க எப்படியும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அதனால் இவங்க கிட்ட எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்டாதான் உண்மை வெளியில் வரும் அப்படின்னு நினச்ச பொன்னியும் சுந்தரம் அவங்க கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. ஆனால் காய்கறி வாங்க போன பொன்னி அவங்க ரெண்டு பேரையுமே பின்தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க. இது தெரியாத அந்த நடிக்க வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷமாக தனக்கு பணம் கிடச்சிருச்சு, நம்ம இனி இஷ்டம் போல் வாழலாம், இன்னும் பணம் கேட்டாலும் சுந்தரம் வந்து தர தயாராக இருக்காரு, ஏன்னா அவரை பற்றின உண்மை வீட்டில் தெரியக்கூடாதுன்னா நமக்கு அவர் பணம் கொடுத்துதானே ஆகணும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கும்போது அங்கே எதிரில் போய் பொன்னி நிற்கிறாங்க. பொன்னியை பார்த்த உடனே அந்த நடிக்க வந்த ரெண்டு பேரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பொன்னி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், எங்கள் வீட்டில் இருக்க சுந்தரம் எதுக்காக உங்களை பார்க்கறதுக்காக வந்தார்? நான் தானே பொய் சொல்ல வச்சேன் உங்களை. அப்படி இருக்கும்போது என்னை பார்த்து எதுக்காக அதிர்ச்சி அடைகிறீங்க? என்ன அந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்புறதுக்காக சுந்தரம் உங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாரு அப்படின்னு கேட்க பதில் பேசவே முடியாமல் இந்த பொன்னிக்கு அப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு போலன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்க உடனே பொன்னி சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே உங்களை பற்றி போலீஸ்கிட்ட சொல்லிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க. நீங்கள் என்கிட்ட உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் என்றைக்குமே நீங்கள் வெளியில் சந்தோஷமாக இந்த பணத்தெல்லாம் அனுபவிக்க முடியாது. நீங்கள் மட்டும் இல்லை, அந்த சுந்தரமும் உள்ளே போய் தான் ஆகணும், புரியுதா அப்படின்னு கேட்க அவங்க ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இனியும் சுந்தரத்துக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம இவங்களை ஏமாத்திட்டு இருந்தா இவங்க சொன்ன மாதிரியே நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அப்புறமா வேற வழி கிடையாது, நாம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பொண்ணுக்கிட்ட அழுதுகிட்டே அந்த ரெண்டு பேரும் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் அந்த சுந்தரம் சார் தான். அவர் கொடுத்த பணத்து மேலே ஆசைப்பட்டு பணம் எங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்க போய் தான் நாங்கள் இப்படி நடிக்கவே ஒத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பொய் சொன்னால் மேற்கொண்டு அதிக பணம் தரதா சொன்னார்.
அதனால தான்மா உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க. இனி உங்கள் வீட்டு பக்கமும் வரமாட்டோம், உங்கள் விஷயத்தில் தலையிடவும் மாட்டோம். நீங்கள் எங்கே வந்து இந்த உண்மையை சொல்ல சொன்னாலும் உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம். அதுக்காக எங்களை எதுவும் செஞ்சிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே பொன்னிக்கு நல்லாவே தெரியுது, யாருடைய உதவியும் இல்லாமல் என்ன என் மேலே தப்பே இல்லைன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். என் மேலே தப்பே இல்லைன்ற உண்மை இவங்க மூலமாக மட்டும்தான் வெளியில் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுந்தரம் தான் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு. நான் தான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப எவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காரு சுந்தரம். அவரை பற்றின உண்மை கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்தாதான் என் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே பொன்னி ரொம்ப கோவமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நடிக்க வந்த ரெண்டு பேருமே பொன்னி கூட வரதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு சுந்தரம். இவங்க கிட்ட பணத்தை கொடுத்து எங்கேயாவது போயிருங்கன்னு சொல்லிட்டு வந்தா பொன்னி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாளா, எதுக்காக இவங்க மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு தெரியலையே, என்னை பத்தின உண்மை தெரிஞ்சிருமோன்னு சொல்லி பயத்துல நிற்கிறாங்க. அங்கே வந்த பொன்னியும் எல்லா உண்மையவும் எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வச்சு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரசேகர் சூப்பர் பொன்னி, நீ சொன்ன மாதிரியே யாருடைய உதவியும் இல்லாமல் உண்மையை கண்டுபிடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லும்போது அங்கே நடிக்க வந்தவங்களும் எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லையா, பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பொன்னியம்மா தான் தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க சொல் பேச்சை கேட்டு தான் நாங்கள் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டினோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டோம். நாங்கள் சொன்ன பொய்க்கெல்லாம் காரணமே இந்த சுந்தரம் சார் தான். எதுனாலும் நீங்கள் அவரையே கேட்டுக்கோங்க. இப்போ கூட கை நிறையா பணத்தை கொடுத்து எங்கேயாவது போயிருங்க, யார் கண்ணிலையும் படாமல் இருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போனார். ஆனால் பொன்னி தான் நாங்கள் செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. வேற வழியே இல்லாமல் இந்த உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. இந்த பிரச்சனைக்கும் பொன்னிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் சுந்தரம் தான் அப்படின்னு அவர் மேலே இருக்க எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அப்போ தான் சந்திரசேகர் சொல்கிறாரு, இப்போ என்ன சொல்கிறீங்க, எல்லாருமே வாய்க்கு வந்தபடி பேசுகிறீங்க, பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னு சொன்னீங்க, என் மருமக எந்த தப்பும் பண்ணலை, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவ தான் பொன்னி. ஆனால் அவளையே நீங்கள் சந்தேகப்பட்டு பேசிட்டீங்கல்ல. பொன்னி என்றைக்கும் யாருடைய வாழ்க்கையிலையும் தலையிடவும் நினைக்க மாட்டா, வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யவும் நினைக்க மாட்டா. பொன்னியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ஜெயாவுக்கு பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. உடனே பொன்னி ஜெயாவை நிற்க வச்சு வெளுத்து வாங்குறாங்க. இப்போ என்னத்த சொல்கிறீங்க, எல்லார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி வெளியில் போக சொன்னீங்கல்ல, உண்மை என்னன்னு தெரிய வந்துருச்சு. அப்போ தப்பு செஞ்சவங்க இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொன்னீங்களே, தப்பு செஞ்சது யாருன்னு தெரிய வந்துருச்சுல்ல, தப்பு செஞ்சவங்கள வீட்டை விட்டு இப்போவே வெளியில போக சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பொன்னி தான் மேல தப்பே இல்லை அப்படின்ற உண்மையை நிரூபிச்சதால ஒரு பக்கம் சக்தியும் சந்திரசேகரும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. ரொம்ப பேரதிர்ச்சியில இருக்காங்க ஜெயா. என் மேலதான் தப்பு இருக்குன்னு இந்த பொன்னியால உண்மைலாம் வெளியில வந்துருச்சேன்னு சொல்லி ரொம்பவே பயத்துல இருக்காரு சுந்தர். சுந்தரத்தை பார்த்து இங்க பவானியும், என்னங்க நீங்களா இப்படி செஞ்சு வச்சிருக்கீங்க, நாங்க என்னவோ பொன்னி மேலதான் தப்பு இருக்குன்னு எல்லாரும் அவளை அவமானப்படுத்தணுமே, ஆனா நீங்க செஞ்ச செயலால இப்ப நான் தாங்க தலை குனிஞ்சு நிக்கிறேன், இப்படி நீங்க செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இங்க பவானி சுந்தரத்தை ரொம்பவே திட்டுறாங்க. இங்க இன்னொரு பக்கம் பிரீத்தி பொன்னி தான் மேல தப்பே இல்லைன்னு வேற உண்மையை கண்டுபிடிச்சிட்டா, இங்கே சக்தியும் இதை தான் வந்து யோசனை பண்ணிட்டு இருந்தாரு. பொன்னி இப்படி கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிச்சிருவான்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி பிரீத்தி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சக்தி பொன்னிக்கிட்ட, பொன்னி இப்போதான் உன் மேலே தப்பே இல்லைன்னு நீயே நிரூபிச்சிட்டியே, எங்களுடைய உதவியை கூட நீ நாடி வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எப்பயும் போல சந்தோஷமா இந்த வீட்டோட மருமகளா என்னுடைய மனைவியா நீ என் கூடயே வாழலாம், நீ எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பொன்னி ரொம்ப கோவமா, என் மேலே நம்பிக்கையே இல்லாமல் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் அந்த பேச்சு பேசுனீங்க, யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி இல்லையே, இப்போ என் மேலே தப்பு இல்லை அப்படின்னு நான் உண்மையை நிரூபித்ததால் நீங்கள் இப்போ எனக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் யாரையும் நம்ப நான் தயாராக இல்லை. ஏதோ நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன், அதை வச்சு எப்படியாவது எனக்கு வாழ வேண்டிய முறையில் நான் நல்லபடியாக வாழ்ந்துருவேன். இனி இந்த வீட்டில் நான் இருக்கவே மாட்டேன். அப்படி நான் இந்த வீட்டில் இருந்தாலும் யாரும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த வீட்டோட மருமகளாக உரிமையோடு வாழணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்தேனே தவிர்த்து இப்படியெல்லாம் எல்லாரும் என்னை பற்றி தப்பு தப்பாக நினைப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. என்னுடைய முடிவில் நான் ரொம்பவே உறுதியாக இருக்கேன். யாரும் எனக்கு வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையில் என்னால் வாழ்ந்து சாதிச்சு காட்ட முடியும். என்னை பற்றின நீங்கள் நினச்ச எல்லாத்தையுமே மாற்றி காமிச்சு என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிச்சிட்டேன். இனி நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக தான் போகிறேன் அப்படின்னு பொன்னி தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறத நினச்சி சக்தி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறாரு. சந்திரசேகரும் எவ்வளவோ சொல்கிறாங்க, ஆனால் யார் சொல் பேச்சையும் கேட்காம பொன்னி தன்னை பற்றின உண்மையை நிரூபிச்சுட்டு அங்கே ஜெயாவை நல்லாவே திட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பொன்னி எல்லார் முன்னாடியும் உண்மையை நிரூபிச்சது மட்டும் இல்லாமல் துணிச்சலாக தன்னுடைய முடிவை எல்லார் முன்னாடியும் சொல்ல போய் இங்கே பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறாங்க ஜெயா.